Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம அவல் வச்சு மெதுவடை ரொம்ப அருமையாக இருக்குங்க. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் ரொம்பவேவும். இந்த அவல் வடை செய்கிறதுக்கு அவல் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதை 2 தடவை நல்லா கழுவிட்டு, ஏன்னா அதில் அழுக்கு இருக்கும், நல்லா கழுவிட்டு அதை கொஞ்சம் உப்பு போட்டு ஊற வைக்கணும். நல்லா ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா அந்த அவல் ஃபுல்லும் மூழ்கிற அளவுக்கு ஊற வச்சு ஒரு பிளேட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் ஊறணும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்குறப்போ நல்லா ஊறி இருக்கும். இதை நம்ம கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நல்லா பிசைச்சிருங்க. இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு பெரிய பவுலில் மாற்றிக்கிட்டு அதை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம எந்த கிளாஸ் வச்சு எடுத்தோமோ, ஒரு கிளாஸ் அவல் எடுத்தேன் நான். இந்த கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் அவல் எடுத்தேன். அந்த கிளாஸ்க்கு அரை கிளாஸ் தயிர் எடுத்துருக்கேன். இந்த கிளாஸ் அளவு தான் எல்லாமே. அரை கிளாஸ் தயிர், கால் கிளாஸ் அரிசி மாவு, அந்த கிளாஸோட அளவு தான். கால் கிளாஸ் கடலை மாவு, வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன். கொஞ்சம் சீரகம், ஒரு பச்சை மிளகாய் இப்படி சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் அதையும் போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம அவல் ஊறுறப்போ கொஞ்சம் உப்பு போட்டோம், இப்போ இதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோங்க. கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான் இந்த அவல் வடை நல்லாயிருக்கும். பிசைகிறப்போ நல்லா இறுகலாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி இருந்தால் தான் நல்லது. நல்லா பிசைஞ்சு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு எண்ணெயை நான் சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது தட்டுறப்போ லைட்டாக கையை நம்ம தண்ணியில் தொட்டுக்கிட்டு அப்படி தட்டுறப்போ நல்லா ஈஸியாக வரும்.
நல்ல நடுவில் ஒரு ஹோல் போட்டு நம்ம மெதுவடை மாதிரியும் அருமையாக வேகும். பார்க்கவும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே மெதுவடை மாதிரியே இருக்கும். ரொம்ப மேலே கரகரன்னு உள்ளே நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நல்லா கலர் சேஞ்ச் ஆனப்புறம் அந்த வெங்காயம்லாம் கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியும். அப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி வர்றப்போ எடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க.